என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. உன் உறவை எண்ணியே உள்ளம் ஏங்குதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
இறையாட்சியை பற்றி பறைசாற்றவும் உடல்நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார். அப்போது அவர்களை நோக்கி, பயணத்திற்கு கைத்தடி, பை, உணவு, பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஓர் அங்கி போதும். நீங்கள் எந்த வீட்டுக்கு சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள், அங்கிருந்தே புறப்படுங்கள் என்றார். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சீடர்களாய் வாழ நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டுள்ளோம். ஒவ்வொரு பணிக்கும் பல அடிப்படை தேவைகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இயேசுவின் சீடத்துவ பணியான இறையாட்சியை அறிக்கையிட எளிமையும் இறைவன் மீதான நம்பிக்கையையும் இயேசு எடுத்து காட்டுகிறார். ஒரு சீடருக்கு தேவையான அடிப்படை பண்புகள் எளிமையும் உண்மையும் இறை நம்பிக்கையுமே. இதை நாம் ஆழமாக சிந்திக்க இயேசு இன்று விரும்புகிறார். இயேசுவின் சீடர்களாய் வாழ வெளி அடையாள பொருட்கள் எதுவும் தேவையில்லை. மாறாக உள்ளத்தில் எளிமையும் உண்மையும் இருந்தால் போதும். இந்த பண்புகளோடு நமது பணியை குறிப்பிட்ட மக்கள் எல்லைக்கு உட்படுத்தாது எல்லா இடத்திலும் உள்ள மக்களுக்கு நாம் எங்களுடைய பணியை எப்பொழுதும் செய்ய ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பது தெளிவாகிறது. இன்று நாம் காணும் சீடத்துவ வாழ்வு மாறுபட்டதாக உள்ளது. இப்பணியை செய்யும் முன் அதை அதை பற்றிய தெளிவான தகவல்களை சேகரித்து அதன் நன்மை தீமை பற்றி கலந்துரையாடல் செய்கிறோம். அதில் வெற்றி பெற அனைத்து யுக்திகளையும் பயன்படுத்துகிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நம்மை யார் ஏற்றுக்கொள்வார்கள், தேவைகளை பூர்த்தி செய்வார்கள் என அறிந்து அவர்களை மகிழ்விக்க அவர்களுக்கு பிடித்தமானதை மட்டும் செய்துவிட்டு சென்று விடுகிறோம். இத்தகைய எதிர்பார்ப்புகள் நம்மை இயேசுவின் உண்மையான சீடத்துவ வாழ்வுக்கு இட்டுச் செல்லாது.
இன்றைய நவீன உலகம் கிறிஸ்தவர்களாகிய நம்மை கிறிஸ்தவ மதிப்பீட்டில் வாழ உதவ வேண்டும். எதிர்காலத்திற்கு பலவற்றை சேர்த்து வைப்பது இறைவன் மீதான முழு நம்பிக்கை இல்லாத மனநிலையை வெளிப்படுத்துகிறது. கிறிஸ்தவர்களாக வாழ இவ்வுலக பயணத்தில் இருக்கும் நாம் அனைவரும் பல சுயநல எதிர்பார்ப்புகளுக்கு ஆளாகிவிடாது எளிமையாய் பிறந்து வாழ்ந்து சென்ற இயேசுவைப் போல அவரது இறையாட்சி பணியை இவ்வுலகில் செயல்படுத்த இறைவனின் மீது முழு நம்பிக்கை வைத்தவர்களாய் புறப்பட வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம். ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ? என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே, விண்ணில் எழுந்து வா.